ஹாய், அனைவருக்கும் அட்சய திதி நல்வாழ்த்துக்கள். இன்னைக்கு அட்சய திதி அதுவுமா நம்ம ஒரு ஆர்டர் போட்டிருந்தோம். அந்த பார்சல் வந்திருக்கு. என்ன பார்சல்னு இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்துடலாமா? இப்போ பாக்ஸ் ஓப்பன் பண்ணியாச்சு. இந்த பாக்ஸில் என்ன இருக்குன்னு பார்க்கலாமா? பூக்கள் தாங்க, பிளாஸ்டிக் பூக்கள் தான் ஆர்டர் பண்ணியிருந்தேன். பூ பாருங்கள், ஒரிஜினல் பூ மாதிரி எவ்வளோ நெருக்கமாக கட்டி கொடுத்துருக்காங்கன்னு. இது நான் 4 பூ ஆர்டர் பண்ணியிருந்தேன். இது ஒயிட் கலர் ஒன்று. அப்புறம் இங்கே பாருங்கள், மல்லிகை பூ பாருங்கள், அப்படியே ஒரிஜினல் மல்லிகை பூ மாதிரியே இருக்குது. மல்லிகை பூவில் இடையில இடையில ரோஜா பூ வச்சு தைச்ச மாதிரி பூ ஆர்டர் பண்ணியிருக்கேன். அப்புறம் இந்த ஒயிட் கலரில் இந்த மறிக்கொழுந்து, கனகாம்பரம் இதெல்லாம் இடையில இடையில வச்ச மாதிரி ஒரு பூ ஆர்டர் பண்ணியிருந்தேன். அப்புறம் பாப்பாவுக்கு வைக்கிற மாதிரி அதே மாதிரி ஒரு சின்ன பூ ஆர்டர் போட்டிருந்தேன். இதுலேயும் மறிக்கொழுந்து, கனகாம்பரம் இதெல்லாம் வச்ச மாதிரி ஒரு அரை முழம் பூ ஆர்டர் பண்ணியிருந்தேன். பாருங்களேன், பூக்கள்லாம் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. நம்ம அவங்கவுங்க முடிக்கு ஏற்ற அளவு வாங்கிக்கலாம். இப்போ நம்ம 1 மீட்ரு வேணுமோ, 2 மீட்ரு வேணுமோ, எந்த சைஸில் சொன்னாலும் எந்த மாதிரி பூ வேணும்னு சொன்னால் அதுக்கேற்ற மாதிரி அவங்க நமக்கு ரெடி பண்ணி கொடுத்துருவாங்க. ஒரு 2 நாளில் ரெடி பண்ணி கொடுத்துருவாங்க. யார்கிட்ட ஆர்டர் போட்டேன்னு நான் சொல்லிடுறேன். நம்ம சேலத்தில் இருக்க 3J family vlog அவங்கக்கிட்ட தான் நான் இந்த பூக்கள்லாம் ஆர்டர் போட்டேன். அவங்க காண்டாக்ட் நம்பர் தரேன் நான். உங்களுக்கு தேவைன்னா அவங்கள காண்டாக்ட் பண்ணி இது மாதிரி பூக்கள் வாங்கிக்கிங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குங்க இந்த பூக்கள்லாம். என்னோடய ஹேர் வந்து ஷார்ட் ஹேர் தான், அதனால் நான் 1.5 முழம் பூ ஆர்டர் பண்ணேன். அதே மாதிரி எனக்கு ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. பூலாம் பாருங்கள், அப்படியே வீடியோக்கு ஒரிஜினல் பூ வச்ச மாதிரியே இருக்குது பாருங்கள். இது மாதிரி ஆர்டர் பண்ணி நீங்களும் உங்களுக்கு பிடிச்சிருந்தா வாங்கிக்கலாம். நான் அவங்களோட ஃபோன் நம்பர் தரேன். இன்னொரு தடவை சொல்கிறேன், நம்ம 3J family vlog அவங்ககிட்ட வாங்கிக்கிங்க. மலிவான விலையாக கிடைக்கிது.
இதை மிஸ் பண்ணாமல் வாங்கிக்கிங்க. நான் ஆர்டர் கொடுத்து எனக்கு 2-3 நாளையே இந்த பூக்கள் ரெடி பண்ணி கொடுத்த நம்ம 3J family vlog channel நம்ம தமிழ்மணி சிஸ்டருக்கு ரொம்ப ரொம்ப நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அதே மாதிரி அவங்க சேனல் வச்சுருக்காங்க, யூடியூப் சேனல். அவங்க சேனலுக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதே மாதிரி இது பூக்கள் பிடிச்சிருந்தா அதையும் வாங்குங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலுக்கும் என்னோட Geetha's Kitchen சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாய். உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன்.